Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துக்குரிய ஜனவரி மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி ரிஷப மனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று வீட்டிருக்க, கடகமனையில் செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கார். வருகின்ற இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, சூரிய பகவான் தனுசு மனையில் இருந்து வருகின்ற பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தனுசு மனைக்கு பெயர்ச்சியாகி அதன் பிறகு இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவானும் சுக்கிர பகவானும் கும்பமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும், தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வும், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்கு. தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது, அதாவது என்ன நடக்கும் அப்படின்னா பாக்கியத்தை தரும். எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எதை செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தீர்களோ அதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. லாபஸ்தானத்தில் தனாஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார் அல்லவா, லாபஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரனும் சூரியனும், அதாவது சுக்கிரன் என்கின்ற ஒரு கிரகம் லாபஸ்தானத்தில், சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் தொழிலில் மேன்மையை தரும். ஒரு சிலர் சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து அதுக்குள்ள செயல்படுத்தக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். ஏற்கனவே தொழில் இருந்தவர்களுக்கு தொழிலில் புதிய உத்வேகத்துடன் இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கணும் அல்லது கிளைகளை ஆரம்பிக்கணும். இதுக்குள்ள இந்த தொழில் இருக்கக்கூடிய சில சிரமங்களை எல்லாமே நீக்கிவிட்டு புத்தம் புதிய பொலிவுடன் தன்னம்பிக்கையோட ஒரு நல்ல நிலையில இந்த வருடத்தினுடைய தொடக்கமே இந்த மேசராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தனக்காரகத்தின் ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும். வேலையில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் அத்தனையும் மறையப் போகிறது. நன்றாக வேலை, அதாவது சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதாவது உங்க மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய நிகழ்வு இந்த மாதத்தில் இருக்கு. கடந்த வருடங்களில் என்னதான் நான் உழைப்பு போட்டேன், எனக்கு உழைப்புக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கலை என்று இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அந்த அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. சரியான ரெகனைசேஷன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறதுன்னு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பட்டம், பதவி, புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஸோ ரெண்டாம் அதிபதி குடும்பம் ஸ்தானத்தின் அதிபதி, குடும்பம் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய வாக்கு ஸ்தானம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, குடும்பாதிபதி போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ மனமகிழ்ச்சி, சந்தோஷம் என்கின்ற அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்க பெறுகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அத்தனையும் விலகி சந்தோஷ உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். பாக்யாதிபதி வாக்குஸ்தானத்தில் இருக்கார். வாக்கு நன்றாக இருக்க போகிறது. உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறது. வாக்கின் மூலமாக வாக்கு பலிதம் என்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பேச்சை அறிவை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் நன்றாக இருக்க போகிறது. புத்திசாலித்தனம் மெருகேற்ற போகிறது. சூரியனோடு சேர்ந்திருக்கார். சூரியன் தனது சமசப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? தன்னம்பிக்கை, தைரிய, வீரியம் பலப்படக்கூடிய தன்மை இருக்கிறது. டிராவல் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. செவ்வாய் நான்காம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அது நீச்சமாக இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ் எங்களுக்கு கொடுத்தாலும் பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ செவ்வாயும் நன்றாக இருக்க போகிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு மேன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். குழந்தைகள் திருப்தியாக இருக்க போகிறது.
ஐந்துக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். குழந்தைகளால பாக்கியம் உண்டாக போகிறது. நல்ல குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறதுன்னு சொல்லலாம். அந்த குழந்தை பாக்கியம் கிடைத்தவுடன் உங்க குடும்பத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகளும் அத்தனை வகையான என்னென்ன விதத்தில் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்ததோ, துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்ததோ அதெல்லாம் காணாம போகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் கொண்டவர்கள் எல்லாம் ஒன்றிணையக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது எதிரிகளை பந்தாடக்கூடிய தன்மை இருக்கு. யாரெல்லாம் உங்களுக்கு தொல்லைப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள், அல்லது அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய அந்த எதிரி தொல்லைகளிலிருந்து விடுபடக்கூடிய தன்மை. யாரெல்லாம் வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தீர்வு காண முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு தீர்வு கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். வலிகள், வேதனைகள், துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் இருந்து கொண்டு அழுது கொண்டு புலம்பிக் கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அஞ்சுக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அப்போ சூரியன் பத்தாம் இடத்துல போய் திக்பலத்துடன் வலிமையாக உட்கார போகிறார். அப்போ சூரியன் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது அந்த இடம் புனிதப்படுத்த போகிறது. அரசாங்கத்தின் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மை, தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை என குருவினுடைய பார்வை சூரியன் மீது பதிகிறதல்லவா? அப்போ குரு சூரியன் இணைந்தால் சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. அப்போ சிவராஜ யோகம் கிடைத்தால் என்ன நடக்கும்? தொழிலில் மேன்மை கிடைக்கப் போகிறது, தொழிலில் வளர்ச்சி கிடைக்கப் போகிறது, தொழில்னால புகழ் கிடைக்கப் போகிறது. நீங்க எந்த ஒரு மூலையில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு காமிக்கக்கூடிய தன்மை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதமே உங்களுக்கு பிரமாதமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அந்த ஆஃபர் உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. வெளிநாட்டு வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. அதாவது மாநில விட்டு மாநிலம், இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு இடமாற்றத்தை தரக்கூடிய அமைப்பிலும் ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பிலும் சிறப்பாக இருக்கு. வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த எண்ணம், ஆசை பூர்த்தியாகக்கூடிய அமைப்பில் இருக்கு. ஏன் சொல்ற ஸ்ட்ராங்கா? சுக்கிரன் பதினோராம் இடத்தில் இருக்கார். வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கும் போது நிச்சயமாக அதன் மூலமாக மனமகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம் அடைய பெறுவீர்கள்.
இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட வாகனம் உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய அனைத்து மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல வளர்ச்சி. சனி தொழில்கள் இருக்கக்கூடிய, சனியின் தொழில்கள் என்று இருக்கக்கூடிய விவசாயமாக இருக்கட்டும், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கலாம், அழுக்கு சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட, மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு திகழும். இதில் மாற்று கருத்தே இல்லை. திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு அடித்தளம் போடக்கூடிய ஒரு வருடமாக அமைகிறது. கடந்த வருடத்தில் ஒரு திருமணம் நடக்கலைங்கிறவங்க இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே திருமண வாய்ப்புகள் உங்க வீட்டில், அதாவது சுப செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு வாய்ப்பாக இந்த மாதம் அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் இந்த மேசராசினருக்கு அமைய பெறும் என்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன் சொல்றேன்னா, குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு ஏழாம் அதிபதியாக திருமணஸ்தானம் கலத்திரஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பெண்களால் உங்களுக்கு நன்மைகள், கலத்திரத்தால் அதாவது கணவன் மனைவியால நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக திகழுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. உங்க ராசிநாதன் நீசமாக இருக்கின்ற ஒரே காரணத்தால நீங்கள் செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்திகளும் வேறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, என்ன தசாநாதன் புத்திநாதன் அந்தரம் சூட்சமும் நடக்கிருக்கு என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் இந்த திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு படித்தவுடன் வேலை கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.